தொழுகை, லுஹருடைய தொழுகை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சின்ன தப்பு அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சு. கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை. அதனால அவங்க ஒரு வார்த்தை விட்டாங்க. உடனே அவங்களுக்கு தெரியாம அந்த மனைவி சில கருத்துக்களை, மாற்றமான கருத்துக்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலவே அல்லாஹ் தஆலா அவங்களுக்குள்ள ஒரு நிலைப்பாட்டை காண்பித்து கொடுத்து அவங்க மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு கடைசியில மன்னிச்ச நேரம் லுஹருடைய நேரம். அவங்களும் இந்த நேரத்தில் நாலு ரக்காத் தொழுதாங்க. நம்ம தொழுதோம்னு சொன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்னென்ன பாக்கியம் கிடைச்சோ அத்தனை பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூணாவது தொழுகை என்ன தொழுகை? அசர். அசர் தொழுகை. இதைத்தான் நடுத்தொழுகைன்னு சொல்லுவாங்க. அசருடைய தொழுகையில வந்து நடுத்தொழுகை. அந்த நடுத்தொழுகையில யார் தொழுதுருக்காங்கன்னு சொன்னா நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுதுருக்காங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, நல்லா கவனிங்க, பல மனைவிகள் அவங்களுக்கு, பல மனைவிகள், எல்லா மனைவியும் ஒரு நாள் வீடு கூட்டாங்க, எல்லாரும் புள்ள உண்டாயிட்டாங்க, எல்லாரும் ஆம்பளை புள்ள பார்ப்பாங்க. அந்த ஆம்பளை புள்ள அத்தனை பேர்த்தையும் ஜெய்சுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய படைக்கு நான் சேர்ப்பேன் என்று சொன்னார்கள். இது தவறா ரைட்டா? எல்லாத்தையும் நான் இஸ்லாத்துடைய படைக்காக வேண்டி தியானிப்பேன்னு சொன்னாங்க. இது தவறா ரைட்டா? ரைட்டு தானே? நல்ல செய்தி தானே? எல்லாத்தையும் நான் வீட்டுக்குள்ள சேர்ப்பேன் இஸ்லாத்துக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி செய்வாங்க. ஆனா எல்லா மனைவியும் புள்ள உண்டானது கலைஞ்சு போயிடுச்சு. ஒரே ஒரு மனைவி மட்டும் என்ன செஞ்சாங்க? உண்டானாங்க, அவங்க ஒரு புள்ள பெற்றாங்க. அப்பதான் யோசனை பண்ணி பார்த்தாங்க, ஏன் இப்படி எல்லாம் ரைட்டு, நான் புள்ள உண்டா, நான் என்னுடைய மனைவியும் புள்ள உண்டாயிருக்கிறார்கள், எனக்கு பிறப்பார்கள், நான் செய்வேன், நான் கொண்டு போய் சேர்ப்பேன், இஸ்லாத்துக்காக பாடுபட வைப்பேன். ஆனா இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்தார். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நீ எதிர்பார்க்கவில்லை, அதுக்கு தண்டனை தான். இப்ப இப்ப நம்ம அப்படித்தானே சொல்றோம், நான் கட்டினேன் வீடு, நான் செஞ்சேன் வீடு, நான் செஞ்ச எல்லாமே, நான் இல்லைன்னா நீ இல்லை. இது இப்ராஹிம் பெருமை. இந்த பெருமை நம்மகிட்ட வரக்கூடாது. அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு செஞ்சேன் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் தஆலா உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை ஆசீர்வதிச்சார். ஜின்னுடைய ரூபத்துல சுலைமானுடைய ரூபத்துல ஜின்னு வந்துச்சு. உள்ள வந்து ஜின்னாவுடைய அந்த கணையாளி இருக்கிற மோதிரம், அது அடையாளம். அரசர் என்பதற்கு அடையாளம் தான். இதை பிடிக்கிறதுக்கு கடலுக்குள்ள போச்சு. கடைசியில் அது எடுத்து மாட்டிட்டு வருது உள்ள. சுலைமான் இஸ்லாத்துடைய கோலத்தில் உள்ள வருது, அரசாட்சி உட்கார்ந்துருச்சு. ஆனா சுலைமான் இஸ்லாத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள கொஞ்ச நாள் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு கபூலான நேரம் அசருடைய நேரம். நான்கு ரக்காத் தொழுதார்கள் அசர் நன்றியாக. அந்த ஆட்சி மீண்டும் அவர்களுக்கு கிடைச்சது. ஆட்சி அசர் ஜமாத்தோட நேரம் தவறாம நம்ம தொழுதுட்டோம்னு சொன்னா நமக்கு அந்த பாக்கியம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தொழுதிருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் தொழுதாங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பன்னெண்டு பிள்ளைகள். அதுல ஒரு பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததோட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பால் குடிப்பதற்காக ஒரு அடிமை பெண்ணை விலைக்கு வாங்கினார்கள். அந்த காலத்தில் அடிமைகளை வாங்கினா விற்கலாம். அப்படி வாங்கும்போது அந்த பால் கொடுப்பதற்காக வாங்கிய அடிமை பெண் யாராக இருக்க முடியும்? பிள்ளை பெற்றவராக தான் இருக்க முடியும். அந்த பிள்ளை பெற்ற ஒரு அடிமை பெண்ணை விலைக்கு வாங்கி தன்னுடைய மகன் யூசுஃபுக்கு எங்கே பால் பத்தாமல் போய்விடுமோ என்பதற்காக அந்த குழந்தையை விற்று விட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்காக வாங்கப்பட்ட அடிமை பெண்ணுடைய குழந்தையை விற்று விட்டார்கள். எப்படி இருந்தாலும் பிள்ளை மனம் பெத்த மனம் பிரிஞ்சு தானே. தன்னுடைய பிள்ளை பிரிஞ்சு இருக்கிறப்ப எவ்வளவு மனவேதனைப்படும். இந்த வேதனையை நீ படணும். யாரு சொல்றான்? ஒரு நபியை பார்த்து, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ ஒரு என்னுடைய அடியார், ஒரு பெண் உனக்கு உதவி செய்ய நீ விலைக்கு வாங்கிட்டு அவனுடைய குழந்தையை விட்டுட்டியே, அந்த குழந்தையை புரிஞ்சு அவன் எவ்வளவு மன அழுத்தப்பட்டிருப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சிறு குழந்தையாக பன்னெண்டு வயசு பாலகனாக இருக்கும் போதே அவர்களுடைய சகோதரர்கள் கொண்டு போய் கிணத்துல தள்ளினாங்க. பல ஆண்டுகள் பிரிஞ்சிருந்தாங்க, அழுதார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ஒரு சூறாவே குர்ஆன்ல வருது. அவருடைய அழகு என்ன, அவருடைய நடை என்ன, அவருடைய அறிவு என்ன, எல்லாம் இருந்து என்ன பண்றது? தகப்பன் எப்படி செஞ்சுட்டாரு, இது அல்லாஹ் உணர வச்சான். அழுதார்கள், கண்மூடி போயிருச்சு, கண் பார்வை ரெண்டும் தெரியல. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். அதனால அவன் மன்னிப்பு கேட்ட பிறகு அல்லாஹ் மன்னிச்சான். மன்னிச்ச பிறகு சந்திக்க வைக்கிறான். தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசரா இருக்கிறாரு, புன்யாமின் இருக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள். இந்த ரெண்டு பேரும் இல்லாம பத்து பேர், பன்னெண்டு பிள்ளைகள் எல்லாம் இருக்கு, பத்து பேர் இன்னொரு தாய்க்கு பிறந்தவர்கள். இந்த ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ் சந்திக்க வைக்கிறான். மகரிபுடைய நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய இன்னொரு மகன் புன்யாமின் மூணு பேரும் சந்திக்கிறார்கள். மகரிபுடைய நேரம். உடனே நன்றியாக மூன்று காத்து தொழுதார்கள் மகரிபு. மகரிபை வாழ்க்கையில தவற விடாம நீங்க தொழுதுட்டீங்கன்னு சொன்னா எந்த வம்பும் வராது, எந்த துன்பமும் வராது குடும்பத்துல.
புரிஞ்சுங்களா நான் சொல்றது? நாலு பத்துன்னு சொல்றேன், அஞ்சாவது பத்தி இஷா. இஷா தொழுகை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தொழுதிருக்கிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாம அந்த ஊரை விட்டுட்டு போயிட்டாங்க. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய உத்தரவு இல்லாம எப்படி போறான்? அப்ப அந்த மக்கள்லாம் மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சுட்டான். திரும்ப ஊருக்குள்ள போனாங்க, நம்மளை காரி துப்பிடுவாங்க, கப்பல்ல ஏறிட்டாங்க. போய்கிட்டு இருக்கும்போதுதான் அந்த கப்பலை அல்லாஹ் நிப்பாட்ட வச்சான். என்ன சொன்னா, தம்பி நீ வந்து இந்த கப்பல்ல யாரோ ஒரு பாவி இருக்கிறான், இந்த பாவியை இறங்கிட்டா தான் கப்பல் போகும், இல்லாட்டி போகாது. ஏன் யோசனை பார்த்தா யாரும் இறங்கல. எப்படி நடுக்கடல்ல இறங்கணும்? உடஞ்ச இறங்கா இருந்தா இறங்கிடுவாங்க, நடுக்கடல்ல. அப்ப நாங்கெல்லாம் கண்ணை பொத்திக்கிறோம், யாராவது தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே குதிச்சிருங்க, ஒரு வழியை கேட்டோம். உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுட்டாருங்க, நாம செஞ்ச தவறு தான். அந்த கப்பல் போச்சு, மீனுடைய வயிற்றுக்குள்ள போய் மீனை முழுங்கி அப்படியே வயிற்றுக்குள்ள போய் உட்கார்றாங்க. அவங்க ஓதுறாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ர வாழ்க்கையில ஓதிக்கிட்டே வாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை ஓத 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 நாற்பது நாட்கள் உள்ள இருந்து அல்லாஹ் தஆலா வெளியில கொண்டாந்து கக்க வச்சா கக்குனாங்க. மீன் வயிற்றுக்குள்ள ஒரு இருள், கடலுக்குள்ள ஒரு இருள், அவர்கள் வந்து சேர்ந்த நேரம் இருள், இஷாவுடைய நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ் காத்துக்கிறான். அல்லாஹ் நன்றி உனக்கு, என்னை காப்பாற்று, என் பாவத்தை மன்னிச்சுக்க. பாருங்க, எவ்வளவு பெரிய கடல், எவ்வளவு பெரிய மீன், எவ்வளவு பெரிய இருள், இவைகளை விட்டு அல்லாஹ் காப்பாத்திருக்கான்னு சொன்னா நீங்க இஷாவை தொழுதா எந்த பயமும் இல்லை. ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும், என்னை நீ திக்ரு செய்தால் நான் உன்னை திக்ரு செய்கிறேன், அடுத்தவனை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த அஞ்சு நபிமார்களுடைய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும்னு சொன்னா அஞ்சு வக்த தொழுகை ஞாபகமாக நிரந்தரமாக விடுபடாம நாம் தொழுது வந்தால் அந்த பாக்கியம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஊரையும் நம்முடைய குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கி பாக்கியம் நிறைந்ததாக ஆக்கி எல்லாருக்கும் நல்ல நன்மைகளை கொடுத்து அருள் புரிவானாக. இதை இதை எடுத்துக்கொண்டு முயற்சி செய்து எடுத்துக்கொண்டு நடத்துகின்ற அத்தனை பேர்களுக்கும் நல்ல உலகளுக்கும் அல்லாஹ் தஆலா பாக்கியத்தை கொடுப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாருங்க, நம்ம ஊர் ஃபுல்லாக உழைப்பு செஞ்சோம், எல்லா வீடுகள்லையும் உழைப்பு செஞ்சோம், எல்லா பெண்களுக்கு பயான் இருக்குது என்று. ஆனால் அல்லாஹ் தஆலா யார அளவான விஷயத்தை கொடுக்கணும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கு தான் இந்த மஜ்லிஸுடைய பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் வருங்கால